ஹாய் நண்பா, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நண்பா பாருங்கள், இன்றைக்கி சூப்பரான டிஷ் நண்பா, chettinadu beef Masala மட்டும் நண்பா. கிரேவி குழம்பு மாதிரி வைக்கலாம், மசாலா மாதிரி வைக்கிறேன் நண்பா. ஓகே நண்பா, பாருங்கள் என்னென்ன நான் இது வச்சுருக்கேன்னு பாருங்கள். இதை வந்து எலாச்சி வச்சுருக்கிறேன், எலாச்சி ஒரு 3 பீஸு. இது கொஞ்சம் எடுத்துக்கங்க. கிராம்பு, பெப்பர் எடுத்துருக்கிறேன், பட்டை எடுத்துருக்கேன், ஜீரா இங்கே இருக்குது. இது வந்து சோம்பு ஃபினுக்கு இருக்குது. இது வந்து ட்ரை சில்லி, இது வர மிளகா சொல்லுவோம்ல. ஓகே நண்பா, அது. அப்புறம் கருவேப்பிலையும் வச்சுருக்கேன் நண்பா. இவரும் கருவேப்பிலெலாம் வச்சுருக்குறேன். அப்புறம் இந்த பூண்டு எல்லாம் போடணும், பூண்டு இஞ்சி. ஓகே நண்பா, பாருங்கள் இன்றைக்கி ஒரு விளாட்டு விளாட்லாம் நண்பா, செட்டிநாடு பீஃப் கிரேவியோட மசாலாவோட. ஓகே நண்பா, அதே மறக்காமல் நான் ஒரு லைக் ஒன்று போட்டுருங்க. அதே மாதிரி புதுசாக இந்த வீடியோ பார்க்குறவங்க இருந்தால் புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பா, சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா. ஓகே, வீடியோக்குள்ளே போகலாங்களா? பாருங்கள் நான் இது என்னென்ன பண்ணுறேன்னு படி, அதே மாதிரி நீங்களும் பண்ணிக்கோங்க நண்பா. இப்போ நான் ஃப்ரை பண்ணி ஏற்றிக்கிறேன். ஸோ ஃப்ரை பண்ண ஆன் பண்ணல. ஸோ நண்பா, இப்போ நான் கொஞ்சம் லைட்டாக எண்ணெய் போட்டுக்கிறேன், சும்மா இது வறுக்கிறதுக்கு. ஓகே நண்பா, பாருங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக காமிக்கிறேன். இது பட்டை போட்டுருங்க நண்பா, பட்டை அப்படியே போட்டுருங்க. கிராம்பு போட்டுருங்க, இந்த ஏலக்காய் அப்படியே போட்டுருங்க. இது இதாகட்டும். ஓகே நண்பா, ஓகே மக்களே, ஓகே சிஸ்டர்ஸ். ஸோ இது கொஞ்சம் வறுக்கட்டும். ஸோ இதோட இந்த மிளகா போட்டுருங்க, வர மிளகா உங்களுக்கு காரத்துக்கு தகுந்தாப்புல போட்டுங்க. ஓகே நண்பா, ஸோ அதை போட்டேன். எண்ணெய் லைட்டாக போதும், சும்மா வதக்கிறதுக்கு தான். இதை நான் மிக்சியில் அடிப்பேன். மிக்சியில் ஒரு செட்டிநாடு தான் உங்களுக்கு தெரியுமா. அப்புறம் இது போடணும், குண்டு மல்லி இருக்குது பார்த்தீங்களா, ஒரு இந்த குண்டு மல்லி வந்து போடணும். என்கிட்ட இல்லை அது. ஓகே நண்பா, இது போட்டுருங்க. அப்புறம் பெப்பர் போட்டுருங்க. பெப்பர் போட்டு இதாகட்டும். பெப்பர் போட்டாச்சு, இன்னும் கொஞ்சம் இருக்குது, கொஞ்சம் வதங்கட்டும் எண்ணெயில். அதுக்கப்புறம் ஜீரா, சோம்பு. ஓகே நண்பா, இதை மிக்ஸ் பண்ணிங்க. இன்னும் கொஞ்சம் காரம் ஜாஸ்தி வேணும். ஸோ அதனால் பெப்பரை கொஞ்சம் போட்டு நண்பா, ஜாஸ்தி போட்டிருக்கேன். வேணுமா இதோட பச்சை மிளகா போட்டு நீங்கள் அரைச்சிக்கலாம். ஸோ இது கொஞ்சம் சூடாகட்டும், லைட்டாக ஃப்ரை ஆகட்டும். ஸோ இது லைட்டாக ஃப்ரை ஆனதுக்கப்புறம் இப்போ பூண்டு இஞ்சியும் போட்டிருக்கேன் நண்பா. பாருங்கள், பூண்டு ஒரு 3 இது 3 4 இது போட்டிருக்கேன், இஞ்சியும் போட்டிருக்கேன். ஸோ இஞ்சி கொஞ்சம் எண்ணெயில் வதங்கட்டும், கொஞ்சம் இதாகட்டும், வதக்கிக்கலாம்.
ஸோ நண்பா, இதோட இது மட்டும்தான் கருவேப்பிலை போட்டிருக்கேன் நண்பா. ஸோ இதோட இந்த ஜீரகம், சோம்பு இதையும் ரெண்டு மிக்ஸ் பண்ணிடலாம். ஏன்னா முன்னாடியே போட்டால் இது கொஞ்சம் இதாயிரும், ரொம்ப இதாயிரும், வறுத்துரும், எரிஞ்சிடும். அதுக்காக தான் நான் இப்போ போடுறேன். ஓகே நண்பா, ஜீரா டக்குன்னு பிடிச்சிடும். ஸோ இதோட நண்பா பச்சை மிளகா போடுறேன். ஸோ கொஞ்சம் எண்ணெய் அப்படியே வதக்கட்டும். இதுதான் நண்பா. ஸோ இது ரெடி ஆகிட்டுருக்கு. இது கொஞ்சம் அப்படியே ஃப்ரை ஆகிடும். சும்மா சிம்லேயே வச்சுக்கணும். ரொம்ப ஸ்பீடாக வச்சிங்கன்னா எரிஞ்சிடும். சிம்லேயே வச்சு பண்ணுங்க. ஓகே நண்பா, இன்றைக்கி ஒரு விளையாட்டு விளாட்லாம் நண்பா, செட்டிநாடு பீஃப் கிரேவியோட, beef Masala வோட. ஸோ இது கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆகட்டும் கொஞ்சம். ஸோ நண்பா, இது கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இந்த பாருங்க, இது மசாலா மாதிரி இப்போ மிக்சியில் போட்டு கிரைண்ட் பண்ணணும் நண்பா. ஓகே நண்பா, நான் ஆஃப் பண்ணிடலாம். இது ஏற்றிடலாம். ஸ்டெப்ஸு இதை ஏற்றிக்கலாம் நண்பா. இது வச்சுட்டு கொஞ்சம் ஆறட்டும், சூடாக இருக்கும். ஸோ இது கொஞ்சம் இது பண்ணிவிட்டு இது சட்டி கொஞ்சம் காயிட்டும் நண்பா. ஸோ இது சட்டி ஏற்றியாச்சு. அண்டி இது கொஞ்சம் மிக்சியில் அடிக்கணும், கொஞ்சம் இதாகட்டும். நான் குண்டு மல்லி போடல நண்பா, உங்கள்கிட்ட இருந்தால் நீங்கள் போட்டுங்க, என்கிட்ட தீர்ந்துடுச்சு. ஓகே நண்பா, குண்டு மல்லி போட்டுங்க. நான் அதுக்கு பதில் கொஞ்சோண்டு இதில் மல்லித்தூள் சேர்த்துக்குவேன் நண்பா. ஓகே நண்பா. ஸோ நண்பா, நான் இப்போ ஆனியன் கட் பண்ணிக்கிறேன். டொமேட்டோ வச்சுருக்கேன் ஒன்று, ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன் நண்பா. நண்பா சாப்பிட்ற மாதிரி கட் பண்ணிங்க நண்பா. இந்த இது மாதிரி நான் எப்படி கட் பண்ணுறேன் அது மாதிரி கட் பண்ணிக்கங்க. சாப்பிட்ற மாதிரி கட் பண்ணிக்கங்க. ஒரு வெங்காயம் போட்டிருக்கேன், நான் ஒரு ஆள் தான். ஸோ இது கட் பண்ணியாச்சு. ஓகே நண்பா. ஸோ நண்பா, இப்போ நான் ஆயில் ஊற்றலை. ஆயில் ஊற்றாமல் வெறும் வெங்காயம் மட்டும் போட்டுட்டு கொஞ்சம் இது பண்ணிடுறேன் நண்பா. எதுக்கு அது மாதிரி போடுறேன்னா கொஞ்சம் இதில் தண்ணி இருக்குது, இந்த வெங்காயத்தில் கொஞ்சம் தண்ணி ட்ரை ஆகட்டும். கொஞ்சம் இதோடு சேர்த்து உப்பு போட்டுருவோம், கல் உப்பு. ஓகே நண்பா.
இப்போ இதோட சேர்த்து கல் உப்பு போட்டுருவேன். ஸோ இது கொஞ்சம் அப்படியே. ஸோ நண்பா, நான் இப்போ இதில் உப்பு சேர்க்குறேன். உப்பு தேவையான அளவு போட்டுங்க. உப்பு போட்டால் கல் உப்பு தான் போட்டிருக்கேன். இது இதாகட்டும். ஸோ இப்போ ஆயிலை மிக்ஸ் பண்ணிடுறேன் நண்பா. ஆயில் இந்த 2 கரண்டியில் போட்டுருங்க. இந்த கரண்டி பாருங்கள், அப்படியே ஃபுல்லாக போடுறேன். ஓகே நண்பா. ஸோ ஆயிலை போட்டாச்சு. எண்ணெய் ஊற்றிருக்கு. இன்னொரு வாட்டி இன்னொரு ஒரு கரண்டி ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிடுறேன் நண்பா. ஸோ இது ரெடி ஆகட்டும். ஸோ இது கொஞ்சம் ப்ரௌன் ஆகட்டும் நண்பா. நண்பா நான் பச்சை மிளகா கட் பண்ணி பச்சை மிளகா போடுறேன். பச்சை மிளகா போடணும், நீங்கள் போடுங்க, இல்லாட்டா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நான் இப்போ இதில் உருளைக்கிழங்கு மிக்ஸ் பண்ணுவேன் பாருங்கள். உருளைக்கிழங்கு வச்சுருக்கேன் நண்பா. ஸோ உருளைக்கிழங்கு நீங்கள் போடணுன்னா போடுங்க, நான் போடுறேன். இதில் உருளைக்கிழங்கு பதில் சேனக்கிழங்கு போடுங்க, அது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இது கட் பண்ணியாச்சு. அப்படியே இதை மிக்ஸ் பண்ணிடலாம் நண்பா. நண்பா ஸோ பச்சை மிளகா போட்டோம் நண்பா. கொஞ்சம் ப்ரௌன் ஆகட்டும். ஸோ இது ரெடி ஆகிட்டுருக்கு. இதோட கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டுடலாம் நம்ம இதோட. ஸோ கருவேப்பிலையும் போட்டுக்கலாம் நண்பா பாருங்கள். அது கொஞ்சம் எண்ணெயில் கொஞ்சம் இதாகட்டும், வதங்கட்டும். ஸோ கருவேப்பிலை போட்டாச்சு. ஸோ இது கொஞ்சம் நல்லா வதங்கட்டும் வெங்காயம். நண்பா இதோட கொஞ்சம் கடுகு போட்டுக்கிறேன். கடுகு முன்னாடியே போடணும், இப்போ போட்டேன், கொஞ்சோண்டு போட்டிருக்கேன் நண்பா. ஸோ அது கொஞ்சம் எண்ணெயில் வதங்கட்டும். அப்படியே கடுகு உளுந்து கடுகு மட்டும் போட்டுருங்க. இப்போ கடுகு போட்டாச்சு நண்பா. ஸோ நண்பா இப்போ தக்காளி போட்டுக்கலாம், ஒரு தக்காளி. இப்போ நண்பா தக்காளி போட்டாச்சு. வெங்காயம் நல்லா இதாகிடுச்சு பாருங்கள், நல்லா ப்ரௌன் ஆகிடுச்சு, சூப்பர் ஆகிடுச்சு. ஸோ ஓகே நண்பா, ஸோ வெங்காயம் போட்டாச்சு. அந்த கொஞ்சோண்டு இதில் மஞ்சத்தூள் போட்டுடலாம் நண்பா. ஸோ நண்பா இப்போ அந்த மசாலா அடிக்க போகிறேன், செட்டிநாடு மசாலா. ஓகே நண்பா. ஸோ இதை க்ளோஸ் பண்ணிவிட்டு நான் அடிச்சிடுறேன். ஸோ நண்பா இப்போ உருளைக்கிழங்கு போடுறேன் நண்பா. நீங்கள் போடணுன்னா போட்டுங்க, இல்லை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நான் உருளைக்கிழங்கு போடுறேன் நண்பா.
நண்பா. ஸோ இதை கழுவிக்கலாம் நண்பா அப்படியே. ஸோ நண்பா, இதில் நான் உருளைக்கிழங்கு போடுறேன். நீங்கள் உருளைக்கிழங்கு போடணுன்னா போடுங்க, ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நான் உருளைக்கிழங்கு போட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இதோட உருளைக்கிழங்கோட நீங்கள் பீஃபோட சேனக்கிழங்கு போட்டால் இன்னும் நல்லாயிருக்கும். நான் பீஃபும் அப்படியே ஆட் பண்ணிடுறேன் நண்பா. பீஃப் நான் ஏற்கனவே வேக வச்சுட்டேன் பீஃபு. ஓகே நண்பா, நான் இதில் போட்டு நான் வேக வைக்கணும்னா ரொம்ப லேட் ஆயிரும். நான் ஏற்கனவே பீஃப் வேக வச்சுட்டேன் நண்பா. ஸோ இதை போட்டுடுறேன் பாருங்கள் நண்பா, கண்டினியூவாக பாருங்கள். இப்போ பீஃபையும் போட்டுறேன் நண்பா. சும்மா 1/4 கிலோ பீஃப் தான், ஏற்கனவே வேக வச்சாச்சு. ஸோ அப்படியே வதங்கட்டும் கொஞ்சம். ஓகே நண்பா, இன்றைக்கி ஒரு விளாட்டு விளாட்லாம் நண்பா, செம்மையா. ஸோ நண்பா, மிக்சியில் அடிச்சுக்கலாம். ஸோ நண்பா, இப்போ தேங்காய் அரைக்க அப்புறம் தேங்காயோட கொஞ்சம் ஜீரா போட்டுங்க. நண்பா ஜீரா போட்டாச்சு. ஸோ நண்பா, மசாலா அரைச்சாச்சு நண்பா. ஓகே, chettinadu masala. அடுத்தது இப்போ தேங்காய் அரைச்சிடலாம் நண்பா. நண்பா இது அடி பிடிக்கிற மாதிரி தெரியுது. லைட்டாக தண்ணி ஊற்றிக்கலாம் நண்பா. கொஞ்சம் இந்த உருளைக்கிழங்கு கொஞ்சம் வேகணும் நண்பா. ஸோ அதனால் கொஞ்சம் அது வந்துடுச்சுன்னா ஓகே. அப்புறம் பீஃபு ஏற்கனவே அந்த பாயில் பண்ணிட்டேன். ஓகே நண்பா. ஸோ chettinadu masala இப்போ மிக்ஸ் பண்ணணும். இப்போ கொஞ்சம் மஞ்சள் தூள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெந்துருச்சா என்னன்னு தெரியல நண்பா. ஸோ இன்னும் கொஞ்சம் வேகணும்.
வேவில். ஓகே நண்பா, இப்போ கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டுறேன் நண்பா. இப்போ நான் மஞ்சள் தூள் மிக்ஸ் பண்ணிடுறேன். லைட்டாக போட்டாச்சு நண்பா. ஸோ இது அப்படியே வேகட்டும். செட்டிநாடுக்கு கருவேப்பிலை கண்டிப்பாக போட்டாகணும். நான் கருவேப்பிலை போட்டேன், இதுலேயும் போட்டிருக்கேன், இந்த மசாலாலையும். ஓகே நண்பா. ஸோ நண்பா, இப்போ இந்த மசாலா போட்டுடலாம் நண்பா. செட்டிநாடு மசாலா நான் சொன்ன மாதிரி மிக்சியில் அரைச்சி அரைச்சது. ஸோ அவ்வளோதான் நண்பா, இது மிக்சியில் போட்டாச்சு. ஸோ கொஞ்சம் சுண்டுட்டு நண்பா. அதுக்கப்புறம் நீங்கள் கேஸ் அதோட ஜீராவும் போட்டிருக்கேன். பாருங்கள், இந்த கலர் பாருங்கள், சூப்பராக வந்துடுச்சு. லைட்டாக தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா வாசம் தூக்குது நண்பா, சூப்பராக இருக்குது. ஸோ நண்பா தண்ணி ஊற்றியாச்சு. நான் லைட்டாக அடி பிடிக்கும், அதனால் தண்ணி ஊற்றிட்டேன். ஸோ இப்போது இந்த பேஸ்ட்டு வச்சுருக்கேன், அந்த பேஸ்ட்டு மிக்ஸ் பண்ணணும். கொஞ்சம் சுண்டுட்டோம், அதுக்கப்புறம் லாஸ்ட்டில் போட்டுக்கலாம். ஓகே நண்பா. ஸோ உருளைக்கிழங்கு வந்துடும், அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்துடும் நண்பா. ஸோ கலர் பாருங்கள், செம்மையாக இருக்குது பார்க்குறதுக்கு. உப்பு இருக்கா பார்த்துக்கலாம் நண்பா. உப்பு டக்கராக இருக்குது நண்பா, நல்லா காரமாக இருக்குது, சூப்பராக இருக்குது மசாலா. அதே மாதிரி நீங்களும் செஞ்சு எனக்கு கமெண்டில் கண்டிப்பாக தெரிவிங்க நண்பா. இந்த ஃபாரினில் இருக்கிறவங்கெல்லாம் எப்படி சிம்பிளாக பண்ணணும் அதை நான் போடுறேன் நண்பா. செட்டிநாடு மசாலா கண்டிப்பாக போட்டால் தான் அந்த டேஸ்ட் வரும் ஃபாரினில் இருக்கிறவங்க. நான் இப்போ சவுதியில் இருக்கிறேன். ஸோ அதனால் ஓகே நண்பா. பாருங்கள், பீஸ்லாம் சூப்பராக வந்துருச்சு.
வேறு லெவலாக இருக்குது நண்பா. ஸோ இப்போது ஒரு 5 நிமிஷம் சுண்டுட்டோம். தண்ணி லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா உருளைக்கிழங்கு லைட்டாக வேகணும், இல்லாட்டினா அடி பிடிச்சிரும். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றணும் நண்பா. கரெக்டாக வந்துடும் பதம். ஸோ இன்னும் ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிடுறேன். ஸோ நண்பா தண்ணி கொஞ்சம் ஊற்றிடுறேன். அது கொஞ்சம் வேகணும் உருளைக்கிழங்கு. தண்ணி கரெக்டாக வந்துடும். உப்புலாம் கரெக்டாக போட்டுக்கோங்க நண்பா. நான் கரெக்டாக போட்டிருக்கேன். தேவைப்பட்டுச்சுன்னா நான் லைட்டாக போட்டுக்குவேன். ஏன்னா இப்போ தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணேன். ஸோ அதனால் கொஞ்சம் உப்பு கொஞ்சம் பாருங்கள். உருளைக்கிழங்கு கொஞ்சம் வேகலை. ஸோ உருளைக்கிழங்கு கொஞ்சம் வேக வச்சிடலாம். ஏன் உருளைக்கிழங்கு போட்டோன்னா அந்த ஃபாரினில் இருக்கவங்களாம் உருளைக்கிழங்கு வச்சுருப்பாங்க. ஸோ அதனால் உருளைக்கிழங்கு ஆட் பண்ணிட்டேன் நண்பா. உருளைக்கிழங்கோட சேனக்கிழங்கு போட்டு சாப்பிடுங்க, அது இன்னும் டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். எனக்கு டைம் கிடைக்கல, அது ஒரு நாள் போடுறேன். சேனக்கிழங்கு வாங்கி பீஃப் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், டக்கராக இருக்கும். பாருங்கள் கலரை செம்மையாக இருக்குது பார்க்குறதுக்கு, சுண்டிகிட்ருக்கு. ஓகே நண்பா. ஸோ நண்பா இப்போ பாருங்கள் கொஞ்சம் சுண்டுட்டோம். மூடியை போட்டுறோம், கொஞ்சம் இதாகட்டும், கொஞ்சம் இந்த உருளைக்கிழங்கு வேகட்டும் நண்பா. ஓகே நண்பா, இப்போ தேங்காய், இப்போ இந்த ஜீரோ தேங்காய் அரைச்சாச்சு நண்பா. ஸோ அவ்வளோதான். ஸோ நண்பா டேஸ்ட் பண்ணியா சூப்பராக. இதுதான் தேங்காய், இந்த இது அது என்னது கேசியூ நட்ஸு, முந்திரி, அது ஜீராவை போட்டிருக்கேன் நண்பா. ஸோ இதில் தோண தண்ணி போட்டு மிக்ஸ் பண்ணிடுவோம் நண்பா. ஸோ பாருங்கள் ஊற்றியாச்சு. கொஞ்சம் சுண்டுட்டோம். அப்படியே லைட்டாக சிம்மில் தான் வச்சுருக்கேன், ரொம்ப ஸ்பீடாக வைக்காதீங்க. மசாலாவும் நல்லா பிடிச்சிக்கிச்சு நண்பா. ஸோ இதோட கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணி நான் இதை ஊற்றிடுறேன் நண்பா. ஒரு நண்பா தண்ணி மிக்ஸ் பண்ணி ஊற்றியாச்சு. கரெக்டாக குழம்பு மாதிரி வச்சுருக்கேன். அப்படியே வந்துடும் திக்காக. ஏன்னா இது வேகலன்னு உருளைக்கிழங்கு. ஓகே நண்பா. ஸோ உருளைக்கிழங்கு நல்லா வேகலை பார்த்தீங்களா நண்பா, நல்லா சூப்பராக இருக்குது வாசம். எல்லாமே சொல்கிறாங்க, அப்பார்ட்மெண்ட்ஸே சரியான வாசமாக இருக்குன்னு சொல்கிறாங்க நண்பா. ஸோ இதே மாதிரி நீங்களும் வச்சு எனக்கு கண்டிப்பாக கமெண்டில் தெரிவிங்க நண்பா. செட்டிநாடுனா சும்மா தமிழ்நாடு செட்டிநாடு நண்பா.
ஓகே நண்பா, ஓகே வீடியோ பார்த்துக்கிட்டே இருங்க, நான் காமிக்கிறேன். இது கொஞ்சம் சொன்னதுக்கப்புறம் நான் காமிக்கிறேன் ஃபைனலாக. ஓகே நண்பா, அப்புறம் சாப்பிடும்போது எப்படி இருக்குது டேஸ்ட்டு சொல்லி நான் காமிக்கிறேன். இப்போ சப்பாத்தி பண்ணுவோம் நண்பா. சப்பாத்தியோட சாப்பிட்டா இன்னும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே நண்பா, நீங்கள் இதோட பாஸ்மதி ரைஸு, இந்த மாதிரி ரைஸு, அப்புறம் ஜீரா இந்த ரைஸு, ஜீரக சம்பா ரைஸு, அந்த ரைஸோடு வச்சு கீ ரைஸு இதெல்லாம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டு கொடுக்கும். வேறு அல்டிமேட்டாக இருக்கும் நண்பா. ஓகே நண்பா, ஸோ கண்டினியூ பாருங்கள் வீடியோ. ஸோ நண்பா ஃபைனலாக முடிஞ்சிடுச்சு நண்பா, பாருங்கள் வந்துடுச்சு. ஸோ ஆஃப் பண்ணிடுறேன். ஓகே நண்பா, குழம்பு மாதிரி நீங்கள் இதை அப்படியே கிரேவியாக கூட மாற்றிக்கலாம் நண்பா. உருளைக்கிழங்கு நல்லா வந்துருச்சு. ஸோ கறியும் நல்லா வந்திருக்கு நண்பா. ஸோ நான் உங்களுக்கு சப்பாத்தி பண்ணி சாப்பிட்டுட்டு உங்களுக்கு டேஸ்ட்டு சொல்கிறேன் நண்பா. ஓகே நண்பா, செம்மையாக இருக்குது. இதுக்கு மேலே அப்படியே நான் கொஞ்சம் கொரியண்டர் மல்லி இலை அப்படியே நான் தூவி விட்டுறேன் நண்பா. நண்பா இப்போ நான் அப்படியே கொரியண்டர் மல்லி இலை அப்படியே தூவி விட்டாச்சு நண்பா. நண்பா தொலைவுக்கு பாம்பு கொடுத்துட்டாங்க. ஸோ செம்மையாக இருப்பாருங்க நண்பா. ஸோ இதுதான் chettinadu beef Masala gravy. நண்பா பாருங்கள் நண்பா, செம்ம வேறு லெவலாக இருக்குது chettinadu beef Masala நண்பா. பாருங்கள், பீஃபு செம்ம ஜூஸியாக இருக்குது. பார்க்கும்போதே ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸும் இருக்கு போல் நண்பா. ஸோ நான் சப்பாத்தி ரெடி பண்ணிட்டேன் நண்பா. சப்பாத்தி ரெடிமேட் பண்ணிட்டேன். ஸோ பாருங்கள், பீஃபு நல்லா வெந்திருக்கு பாருங்கள் நண்பா. ஸோ உங்களுக்கு ஒரு பிடி பிடிக்கலாம் நண்பா. எல்லோரும் வாங்க சாப்பிட்றதுக்கு. ஓகே நண்பா, டேஸ்ட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன் நண்பா. ஸோ நண்பா, ஓகே நண்பா, அல்டிமேட்டாக இருக்குது நண்பா. வேறு லெவலில் இருக்குது, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது நண்பா. எப்படின்னா அந்த செட்டிநாடு மசாலா ஒன்று ரெடி பண்ணேன், எண்ணெயில் வறுத்து அதோட வாசம் மணக்குது, அப்படியே செம்மையாக இருக்குது. அது நல்லா இறங்கியிருக்கு மசாலா. அதோட அந்த பீஃபும் நல்லா ஜூஸியாகவும் இருக்குது, செம்ம வேறு லெவலில் இருக்குது. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி எனக்கு கமெண்ட்டில் கண்டிப்பாக தெரிவிங்க நண்பா. அதே மாதிரி ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் நண்பா, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புதுசாக அந்த வீடியோ பார்க்குறவங்க இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பா, சப்போர்ட் பண்ணுங்கள். ஷேர் பண்ணாமல் இருந்தால் ஒரு லைக்கை ஒன்று போட்டுருங்க நண்பா. அது ஷேருக்கு செம்ம நண்பா, செம்ம செம்ம டேஸ்ட்டாக இருக்குது நண்பா. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி எனக்கு கமெண்ட்டில் கண்டிப்பாக தெரிவிங்க. பாருங்கள், நல்லா இருக்கு நண்பா, நல்லா காரம் காரமாக இருக்குது. நீங்களும் இது காரம் கம்மியாக இருந்தால் நீங்கள் போட்டுங்க. நல்லா காரம் செம்மையாக இருக்குது, சூப்பராக இருக்குது நண்பா. பெப்பரோட நல்லா இறங்கியிருக்கு பெப்பரும். ஓகே நண்பா, ஜஸாக்கல்லா ஹைர்.